ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா மாங்காய் போட்டு மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த மீன் குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மீன் குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல நான் ஒரு ஆறு போல் பாறை மீன் எடுத்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த மீன் கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து மீனோட மசாலாவை நல்லா தடவிடலாம். மசாலாவை மீனோட நல்லா தடவி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் இருபது போல் சின்ன வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் பூண்டும் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு தக்காளியையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்ச வெங்காயம் தக்காளியும் மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு பத்து பல் பூண்டு, மூணு பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மசாலா நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துடலாம். இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள்தூள். நம்ம மாங்காய் சேர்க்க போகிறோம், அதனால கொஞ்சமாக மட்டும் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமா மசாலா நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச மாங்காவை சேர்த்துக்கலாம். இது கூடயே ஊற வச்ச மீனையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மீனையுமே சேர்த்தாச்சு. இப்போ மீன் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமா மீன் மாங்காய் எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ மீன் உடையாம சூப்பராக வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான்.
இந்த மாங்காய் போட்ட மீன் குழம்ப கொஞ்சமாக சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.